எல்லா விதமான மக்களும் பாடசாலைக்கு போறாங்க, குருகுலத்துக்கு போறாங்க, எல்லா விதமான கற்பனை நடந்து கொண்டிருக்குன்றதை ப்ரூவ் பண்றார் நம்பர்ஸோட. எதுக்காக சொல்றேன், பிரிட்டிஷர்ஸ் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கு ஒன்லி பிராமணர்கள் மட்டும்தான் சென்றார்கள், கல்வி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது அப்படின்றது
குருகுலம் தனியாகவும் மற்ற சமூகத்தினர் படிக்கிறவங்க தனியாகவும் இருந்துச்சா?
இல்ல இல்ல எல்லாமே எல்லாருமே படிக்கிறாங்க.
இல்ல அந்த குருகுலத்துல எல்லாரும் படிச்சாங்க. ஓகே. ஆ
அதான் அவர் ப்ரூவ் பண்றாரு. அதுக்கு நம்பர்ஸ் நான் மறந்துட்டேன். நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகள்ல எவ்வளவு குருகுலம் இருந்தது, என்னென்ன மாணவர்கள் படிக்கிறாங்க, யார் யார் வந்து படிக்கிறாங்கன்றதையும் சொல்றாரு. ஜமீன்தார் பையன் படிக்கிறான், பிராமணனுடைய பையன் எவ்வளவு பேர் படிக்கிறான், எல்லாத்தையும் எழுதியிருக்கிறவர். என்ன
இல்ல அதுல வந்து ஒரு ஒரு தூய்மை பண்ற பணியாளர், ஒரு செருப்பு தைக்கிற பணியாளர், அவங்களோட பசங்களும் படிச்சாங்களா?
எல்லாமே இருக்குதுல. அது என்ன அது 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 நான் எனக்கு பார்க்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த ஹெஸ்லி வர்றாரு கணக்கெடுக்க. அவர் என்ன ஆர்டர் போடுறாரு அப்படின்னா, இந்த சென்சஸ் எடுக்கிற நபரே நீங்களே உங்க ஆளை பார்க்கும்போது இந்த நாலுக்குள்ள ஒன்னா பிரிச்சு போடுங்கன்றார். புரியுதுங்களா? நீங்க போறீங்க ஒரு கிராமத்துக்கு, இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்களா, இவங்களுடைய வசதி இப்படி இருக்கா, இவங்களுடைய மக்கள் இப்படி வாழ்ந்து இருக்காங்களா, ஸோ இவங்களை வந்து இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க இந்தியாவில். நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தாங்க. எடுக்கும் போது என்ன கிடைச்சது, அந்த ரிப்போர்ட் வெளியிலேயே வரல. என்ன நடந்தது அப்படின்னா, ஹரியானால ஜாட்னு ஒரு சமூகம் இருக்கு. அந்த ஜாட் சமூகத்துக்கு கீழே நானூறு பிரிவுகள் வாழ்றாங்க மக்கள். அதே எல்லாரும் ஜாட் தான், ஆனா அவங்களுக்கு கீழே என்ன, உதாரணத்துக்கு நான் வந்து என்னை வந்து ரீசெண்டா ஒரு கோயில் திருவிழா கூப்பிட்டுருந்தாங்க தர்மஸ்தலால. அங்க போனீங்கன்னா கொடிமரம் ஏத்தணும். இந்த கொடிமரம் ஏத்துறாங்க இல்லையா, அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய விழா லேட் ஆகி கொண்டே இருக்கு. நான் கேட்டேன், ஏங்க ஏத்தலன்னு கேட்டேன். அவ சொன்னா ஆட்கள் வரலன்னாங்க. ஆட்கள் ஏன் வரணும், கொடிமரம் இருக்கு, இது பண்ணி வேண்டியதானங்க அப்படின்னு. இல்லைங்க, எங்களுடைய வழிமுறை என்ன அப்படின்னா, ஒரே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தான் அந்த வந்து அந்த பவர் இருக்கு. அவங்க தான் வந்து கொடிமரம், அந்த கொடிமரம்ன்றது ரொம்ப கனமா இருக்கும், அது ஏத்தணும். அது யார் அவங்க? மீனவர் சமூகம். திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கான அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய நபர்களே. இந்த ஜாதி வாரியை ஆரம்பித்து வைத்தது ஆங்கிலேயன், அதை அதிகப்படுத்தியது நமது அரசியல். என்னாச்சு, ஓட்டு. ஓட்டுக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு நான்கு பேரை சேர்த்து வச்சாதான் என்ன ஜெயிக்க முடியும், நான்கு பேரை பிரித்தாதான் ஜெயிக்க முடியும். அப்ப என்ன பண்ணிட்டோம், இதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி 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 நாம எங்கேயோ கொண்டு போய் நம்மளை வச்சுட்டோம். இன்னைக்கு ஜாதிலிருந்து
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, வணக்கம்.
மதத்துல இருந்து இப்ப அடுத்து சாதி போ போலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதுல உங்களுடைய முதல் கருத்தாக, ஏன்னா இங்க வந்து ஒரு சாதிகளுடைய விஷயம்ன்றது வர்ணாசிரமம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இந்த இடத்துல நீங்க இந்த ஆங்கிலேயர் ஒருத்தரை க மேற்கோள் காட்டுறீங்க. ஸோ எப்படி இதை புரிஞ்சுக்கிறது?
என்ன அப்படின்னா, நான் வந்து முதல்ல ஒரு இடம் சொல்றேன். நான் முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
தரம்பால்னு ஒருத்தர் இருந்தார். தரம்பால்ன்றவர் ஒரு பிரிட்டிஷ்காரர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, காந்தி இந்தியாவுக்கு வர்றார். காந்தியினுடைய கோட்பாடுகளை பார்த்து மயங்கி போய் காந்தியனாக வாழ்ந்தார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் இறந்து போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல இறந்து போனார். அவர் வந்து ரொம்ப அற்புதமான வந்து detailed studies about all the things என்ன அப்சர்வ் பண்ணாலும் எழுதி வச்சிருக்காரு. நிறைய புஸ்தகங்கள், பியூட்டிஃபுல் ட்ரீ அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கு, இன்னைக்கு கூட ரொம்ப ஃபேமஸான புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தரம்பாலுடைய புஸ்தகத்துல அவர் வந்தப்ப ஆயிரத்தி எண்ணூற்று எண்ணூறுகள்ல வந்தப்ப டேட்டா, பிரிட்டிஷர்ஸ் வச்சு டேட்டா வச்சு அனலைஸ் பண்றாரு. என்ன அனலைஸ் பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு மா மூணு மாகாணம் தான் வச்சிருந்தாங்க அவங்க. மூணு மாகாணம், Madras presidency, Bombay presidency, Bengal presidency. இந்த ஒவ்வொரு பிரசிடென்சிலையும் என்னென்ன மாதிரி விஷயங்கள் கடைபிடிக்கப்பட்டதுன்றது விவரிக்கிறார் ஒரு புஸ்தகத்தை. மெட்ராஸ் பிரசிடென்சில நார்த் ஆர்காட், சவுத் ஆர்காட்னு வர்றாரு. நார்த் ஆர்காட்ல எவ்வளவு பள்ளிக்கூடங்கள் இருக்கு, ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களும் யார் யார் படிக்கிறா, நீங்க சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி மக்கள் எவ்வளவு பேர் படிக்கிறாங்க. அவர் ஜாதியை பத்தி சொல்லல, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன மாதிரி படிப்புகள் படிக்கப்படுதுங்க. அதுல வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வேத வேதங்களை படிக்கக்கூடிய குருகுலம் மாதிரி இருக்கு பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே கம்மி. எல்லாம் வந்து போகக்கூடிய நபர்கள் எல்லா விதமான மக்களும் பாடசாலைக்கு போறாங்க, குருகுலத்துக்கு போறாங்க, எல்லா விதமான கற்பனை நடந்து கொண்டிருக்குன்றதை ப்ரூவ் பண்ற நம்பர்ஸோட. எதுக்காக சொல்றேன், பிரிட்டிஷர்ஸ் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பள்ளிக்கூடங்களுக்கு ஒன்லி பிராமணர்கள் மட்டும்தான் சென்றார்கள், கல்வி அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது அப்படின்றது அவருடைய சயின்டிபிக் டேட்டா மூலியமா டிஸ்ப்ரூவ் ஆகுதுன்ற விஷயத்தை முதல்ல முன்வைக்கிறேன். அப்ப எல்லாருக்குமே கல்வி முறைகள் இருந்தது, எல்லாருக்குமே கல்விகள் கொடுக்கப்பட்டது, பாடசாலைகள்ன்றது யாருக்கும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷனா இல்லை, எல்லாருக்குமே இருந்தது அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்றார். அதுவும் குறிப்பா இல்ல இல்ல எல்லாமே எல்லாருமே படிக்கிறாங்க.
குருகுலம் தனியாகவும் மற்ற சமூகத்தினர் படிக்கிறவங்க தனியாகவும் இருந்துச்சா? இல்ல அந்த குருகுலத்துல எல்லாரும் படிச்சாங்க. ஓகே. ஆ.
அதான் அவர் ப்ரூவ் பண்றாரு. அதுக்கு நம்பர்ஸ் நான் மறந்துட்டேன். நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகள்ல எவ்வளவு குருகுலம் இருந்தது, என்னென்ன மாணவர்கள் படிக்கிறாங்க, யார் யார் வந்து படிக்கிறாங்களே சொல்றாரு. ஜமீன்தார் பையன் படிக்கிறான், பிராமணனுடைய பையன் எவ்வளவு பேர் படிக்கிறான், எல்லாத்தையும் எழுதியிருக்கிறவர். சரிங்களா? அப்ப என்ன
இல்ல அதுல வந்து ஒரு ஒரு தூய்மை பண்ற பணியாளர், ஒரு செருப்பு தைக்கிற பணியாளர், அவங்களோட பசங்களும் படிச்சாங்களா?
எல்லாமே இருக்கிறதுல அது என்ன அது அது நான் எனக்கு பார்த்த என்ன எனக்கு பார்த்த ஞாபகம் என்ன அப்படின்னா, கடையில் இருக்கக்கூடிய நபர்கள் அவருக்கு வருது, அதுல எல்லாமே வருது. டெய்லர்னுடைய பையன் படிக்கிறான், டெய்லர் டெய்லருடைய பையன் நான் படித்த ஞாபகம் இருக்கு, டெய்லருடைய பையன் படிக்கிறான்.
ம்.
டெய்லருடைய பையனுக்கு எதுக்கு படிப்பு தேவை உங்களை பொறுத்த மட்டும் அவர் படிக்க வச்சிருக்காங்க. இது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த பழைய விஷயத்துக்கு வர ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று தான் இந்தியாவினுடைய முதல் சென்சஸ் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று.
ஆமா. ம்.
அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒண்ணுல சென்சஸ் எடுத்தாங்க பிரிட்டிஷ்காரங்க. எடுத்து முடிச்ச உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான டேட்டா கிடைச்சது. இந்த டேட்டா வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாமே வந்து ஒரு தனித்தனி இடங்கள்ல தனித்தனியா மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்றது புரிய வருது. இதேதான் நம்மளுடைய பாரம்பரியமான விஷயங்களையும் புரிய வருது. என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? நாம வந்து மீன் பிடிக்கக்கூடிய சமூகம் எங்க வாழ்ந்துட்டு இருப்போம்? கடலை ஒட்டி வாழ்ந்து கொண்டிருப்போம்.
கடற்கரை கடற்கரை ஓரத்துல.
ஒரு மண்பானை பண்ணக்கூடிய சமூகம் எங்க வாழ்ந்து கொண்டிருப்போம்?
ம்.
ஒரு நதிக்கரை பக்கத்துல நல்ல இந்த மணல் கிடைக்கக்கூடிய நல்ல மண் கிடைக்கக்கூடிய நல்ல இடத்துல வாழ்வோம். கோயில் அர்ச்சகரா இருக்கவர் எங்க வாழ்வார்?
கோயிலை சுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பார்.
கோயிலை சுற்றி இருக்காங்க. ம்.
சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சமூகம் அங்க வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த சமூகத்துல அன்னைக்கு இன்னைக்கு மாதிரிலாம் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் கிடையாது, அல்லது வந்து கார் எடுத்துட்டு தான் போக முடியாது. என்னைக்கோ ஒரு நாள் யாராவது ஒரு ட்ரேடர் வருவார், யாரும் நடந்து போய் பார்ப்பாங்க. ரெண்டு சமூகத்துக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருக்குமே தவிர ரெண்டு சமூகமும் தனித்தனியாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஏன்னா அவங்களுடைய வேலை வேற, இவங்களுடைய வேலை வேற.
ம். ஆ பண்டமாற்று முறையெல்லாம் இருந்துச்சு இல்லையா?
அதுதான் சொல்ல வரேன். பண்டை மாற்று முறை எப்படி இருக்கும், அது கண்டிப்பா இருந்தது நான் சொல்ல வரேன். ஆனால் வாழ்ந்த இடம் எங்க இருந்தது?
ம்.
நீங்க வாழ்ற இடம் அங்க வாழ்வீங்க, நீங்க வாழ்ற இடம் அங்க வாழ்வீங்க, நீங்க வாழ்ற இடம் அங்க வாழ்வீங்க.
ஓகே.
அப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருந்தது, வழிபாட்டு முறை இருந்தது. அந்த மீனவர் குடும்பத்துக்காரங்க இருக்கக்கூடிய சமூகம் வந்து ஒரு வழிபாட்டு முறை வச்சிருந்தாங்க. அந்த மண் மண்பானை பண்ணக்கூடிய சமூகம் ஒரு வழிபாட்டு முறை வச்சிருந்தாங்க. அர்ச்சகர் அந்த கோயிலுக்கு போய் கொண்டிருந்தார். அந்த கோயில்
ஆ அதுதான் நிலப்பரப்புல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு ஆ.
இந்த மாதிரி தான் கரெக்டா சொன்னேன், அதான் சொல்ல வந்தேன். அப்ப அந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ம்.
அப்ப என்னாச்சு, அவங்க எல்லாருமே வழிபாட்டு முறை இருந்தது. அவங்களே என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பூஜாரி இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், முப்பத்தி எட்டாயிரம் கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு அறநிலையத்துறை கீழே. எவ்வளவு கோயில்ல பிராமணர்கள் பூஜாரியா இருக்காங்க? ஆயிரம் பேர் இருப்பாங்க. எக்கச்சக்கமான கோயில். இப்ப சேலத்துல நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் எப்படி அப்படின்னா ஜமீன்தார்களுக்குன்னே ஒரு கோயில் இருக்கு. எப்படி அந்த கோயில் வந்தது? அந்த சமூகம் அங்க வாழ்ந்த சமூகம் ஒரு கோயில் ஏற்படுத்துறாங்க. அந்த சமுதாய சமுதாயத்திலிருந்த ஒரு நண்பரே வந்து பூஜாரியா இருக்கார். அவருடைய பரம்பரை பரம்பரையா பூஜாரியா இருக்காங்க.
ம். ஓகே, ஓகே.
உண்மைதானே?
கரெக்ட்.
அப்ப அங்க போய் பிராமணர் பூஜாரி கேட்க முடியுமா? ஏன்னா அவன் அங்க வாழ்ந்தாங்க, இவன் இங்க வாழ்ந்தாங்க. அப்ப இந்த நிலப்பரப்புல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு என்ன ஆகுது, எயிட்டீன் எயிட்டி ஒன் சென்சஸ்லேயே புரிய வருது. அப்ப என்ன பண்றாரு அவர், இதை வந்து பிரிட்டிஷ் சிஸ்டம் மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. பிரிட்டிஷ்ல எப்படி அப்படின்னா, அப்ப அது வந்து ஒரு நான்கு விதமா பிரிப்பாங்க. Senior bureaucrats, bureaucrats, supervisor and clerk, clerical ஸ்டாஃப்னு பிரிப்பாங்க. அவங்களாம் ஏன் அப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து அங்கதான் வந்து எப்படி இருந்ததுன்னா அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததுன்றதுக்கு ப்ரூஃப் அங்க இருக்கு. அவங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்குன்னு தனி வீடு, அவங்களுக்குன்னு தனி வசதிகள். அதை இப்போ உதாரண சீனியர் பியூரோக்ராட்ஸ் எங்க இருப்பான்னா அரண்மனைக்கு பக்கத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பான். அவனுடைய வேலை என்ன? அரண்மனை சம்பந்தமான விஷயங்களை எப்படி வந்து நிர்வகிப்பது, சரிங்களா? அவனுக்குன்னு தனியா ஆக்சஸ் இருக்கும் அரசரை பார்க்கறதுக்கு. கிளர்ஜின்னு சொல்லுவாங்க, அவங்க லார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. லார்டு லார்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் இன்னைக்கு கூட இருக்கு. அது சுத்தி வாழக்கூடிய நபர்கள் பேர் சீனியர் பியூரோக்ராட்ஸ். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வாழ்த்து வாழக்கூடிய நபர்கள் வந்து பியூரோக்ராட். அவனோட வேலை என்ன? போய் டாக்ஸ் கலெக்ஷன் பண்றது. அவனுக்கு கீழே வாழக்கூடிய சூப்பர்வைசர். சூப்பர்வைசருடைய வேலை என்ன? அந்த இதுல பண்ணக்கூடிய சில பண்டை மாற்று விஷயங்களை பார்க்கணும். கிளரிக்கல் ஸ்டாஃப்ன்றது யாரு? நீங்க சொல்லக்கூடிய அந்த கடைநிலை மக்கள்.
ம்.
இதே மாதிரி இந்த நாலு பேரையும் பிரிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிரிக்கிறதுக்கு தகுந்த இது இல்லை. ஏன்னா எக்கச்சக்கமான பேர் எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்றாங்க, இது வாழ்ந்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த ஹெஸ்லி வராரு கணக்கெடுக்க வராரா? அதான் அந்த சொன்னேன், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல வர ஹெஸ்லி. அவர் என்ன ஆர்டர் போடுறாரு அப்படின்னா, இந்த சென்சஸ் எடுக்கிற நபரே நீங்களே உங்க ஆளை பார்க்கும்போது இந்த நாலுக்குள்ள ஒன்னா பிரிச்சு போடுங்கன்றார். புரியுதுங்களா? நீங்க போறீங்க ஒரு கிராமத்துக்கு, இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்களா, இவங்களுடைய வசதி இப்படி இருக்கா, இவங்களுடைய மக்கள் இப்படி வாழ்ந்து இருக்காங்களா, ஸோ இவங்களை வந்து இந்த நாலுல ஏதாவது உள்ள போடுவோம்.
ஓகே.
இதுதான் ஆரம்பிச்சது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அவர் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் சமூகங்களை எங்கேயும் போட முடியல. எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டாயிரம் சமூகங்கள். அதுல சில சமூகம்லாம் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சமூகங்கள் என்ன அப்படின்னா ஒற்றையாள் ரெட்டையாள் இருக்கிற சமூகம்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க போறீங்க, உதாரணத்துக்கு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க இந்தியாவில. நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தாங்க. எடுக்கும் போது என்ன கிடைச்சது? அந்த ரிப்போர்ட் வெளியிலேயே வரல. என்ன நடந்தது அப்படின்னா, ஹரியானால ஜாட்னு ஒரு சமூகம் இருக்கு.
ம்.
அந்த ஜாட் சமூகத்துக்கு கீழே நானூறு பிரிவுகள் வாழ்றாங்க மக்கள். அதே எல்லாரும் ஜாட் தான், ஆனா அவங்களுக்கு கீழே என்ன நானூறு விதமான இப்ப ஜாதிகள்னு வச்சுக்கோங்களேன், ஜாதிகளா வாழ்றாங்க. அப்ப இதுதான் வர்ணங்கள் ஜாதிகள்னு வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்றது அந்த டேட்டால ப்ரூவ் வருது. அப்ப இவங்களை யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர்? எல்லாருமே ஜாட் தான். எதுக்காக பிரிவினை? எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துட வேண்டியதானே.
ம்.
அப்ப பாகுபாடு எங்க இருந்து இருந்ததுன்னா, அவங்களுடைய வாழ்வியல் முறை, அவங்க பண்ணக்கூடிய வேலைகள், அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய வழிபாட்டு முறை, எல்லாத்தையும் பாகுபாடு இருந்திருக்கு.
ஸோ அந்த ஹெஸ்லின்றவர் இந்த சிஸ்டத்தின் மூலமாக சொன்னது மூலம் சொன்னதுனால தான் இப்படி வந்ததுன்ற.
வர அடுத்து வர அப்ப என்ன ஆச்சு? அப்ப நீங்க வந்து நான்கா பிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தது? ஒரு அர்ச்சகருக்கு வீட்டுல வந்து வேலை செய்யணும், வீட்டுல வந்து அதை பண்டை மாட்டு முறை இருந்தது. என் வீட்டுல திருவிழா, யார்கிட்ட போய் பானை திருடுனா பானை கேட்பார், கரெக்டுங்களா? அதே மாதிரி விஷயம் சொல்றேன் கேளுங்க. எல்லாருமே வந்து மக்கள் வந்து ஒன்றைக்கு ஒருவர் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்ன்றதுக்கு நிறைய உதாரணம் இருக்கு. உதாரணத்துக்கு நான் வந்து என்னை வந்து ரீசெண்டா ஒரு கோயில் திருவிழா கூப்பிட்டுருந்தாங்க தர்மஸ்தலால. அங்க போனீங்கன்னா கொடிமரம் ஏத்தணும். இந்த கொடிமரம் ஏத்துறாங்க இல்லையா, அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய விழா. அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய விழா இன்னைக்கெல்லாம் கொடிமரம் சும்மா இருக்கு, சும்மா இதை போட்டாங்க அப்படின்னா புதுசா ஒரு கொடிமரத்தை ஏற்று ஏற்ற வைக்கணும். அதான் பாரம்பரியமான முறை கர்நாடகாவில். லேட் ஆகி கொண்டே இருக்கு. நான் கேட்டேன், ஏங்க ஏத்தலன்னு கேட்டேன். அவ சொன்னா ஆட்கள் வரலன்னாங்க. ஆட்கள் ஏன் வரணும்? கொடிமரம் இருக்கு, இது பண்ணி வேண்டியதானங்க அப்படின்னு. இல்லைங்க, எங்களுடைய வழிமுறை என்ன அப்படின்னா, ஒரே ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தான் அந்த வந்து அந்த பவர் இருக்கு. அவங்க தான் வந்து கொடிமரம், அந்த கொடிமரம்ன்றது ரொம்ப கனமா இருக்கும், அது ஏத்தணும். அது யார் அவங்க? மீனவர் சமூகம். திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கான அந்த கொடிமரம் ஏற்றக்கூடிய நபர்களே அந்த நபர்கள் தான். அவங்களே தாழ்வா பார்த்தாங்களா? இன்னைக்கு கொடிமரம் எப்படி நம்ம கொடிமரம் ஏத்தணும் என்ன அர்த்தம்? அந்த ஊரே விசேஷம் அடைஞ்சதுன்னு நினைச்சோம். அன்னைக்கு யாரு கொடிமரத்தை ஏத்துறாங்க? மீனவர் குடும்பம். அப்ப எங்க பாகுபாடு இருந்தது? பாகுபாடே இல்லை. இது எப்படி பாகுபாடு வந்தது? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சென்சஸ் மூலியமா பாகுபாடு வந்தது.
ஓகே.
அப்ப என்ன பண்ணிட்டோம்? இன்னைக்கு உதாரணத்துக்கு கூட உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ரெண்டு, நான் சொல்ல இதை ஹைகோர்ட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த அபிடவிட், தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமான மக்கள் வந்து இந்த இதுக்குள்ள வராங்க. எதுக்குள்ள? அந்த ரிசர்வேஷன் பிராக்கெட்டுக்குள்ள வராங்க.
ம்.
எவ்வளவு? தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம்.
தொண்ணூத்தி ரெண்டு.
அதுல நிறைய சமூகத்தினர் யாரு? ராஜர ராஜராஜனோட பரம்பரைகள், ஜமீன்தாருடைய பரம்பரைகள். எப்படி ஜமீன்தாரோட பரம்பரையை பிற்படுத்த ஜாதியா மாறினா? நான் கேட்கிற கேள்வி புரியுதா உங்களுக்கு? பிற்படுத்தப்பட்டா என்ன? ஒடுக்கப்பட்ட சமூகம்.
ம்.
நம்மளோட வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து இதுல வந்திருக்கோம். இதுல வம்சாவளியில வந்திருக்கோம், பெரிய பெரிய ராஜாவுடைய வம்சாவளி அல்லது ஜமீன்தார் வம்சாவளி. எப்படி பிற்படுத்தப்பட்டவங்களா மாறணும்?
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜாதி வாரியை ஆரம்பித்து வைத்தது ஆங்கிலேயன், அதை அதிகப்படுத்தியது நமது அரசியல். என்னாச்சு? ஓட்டு. ஓட்டுக்கு என்ன பண்ணணும்? நாளைக்கு நான்கு பேரை சேர்த்து வச்சாதான் என்ன ஜெயிக்க முடியும், நான்கு பேரை பிரித்தாதான் ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணிட்டோம்? இதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி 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 நாம எங்கேயோ கொண்டு போய் நம்மளை வச்சுட்டோம். இன்னைக்கு ஜாதியில இருந்து வெளியிலே வர முடியாது. எப்படி வெளில வர போறீங்க? தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் எனக்கு ஜாதி வேணும்னு சொல்லி நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க, தனியா போய் கேளுங்களேன், சார் நீங்க தாழ்ந்த ஜாதியா? யாராவது ஒத்துப்பாங்களா? ஆனால் என்ன, தாழ்ந்த ஜாதின்னு பேப்பர் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஜாப் கிடைக்கும், ஒரு படிப்பு கிடைக்கும். அறுபத்தி ஒன்பது சதவீதம் இட ஒதுக்கீடு. ஆனா மக்கள் எவ்வளவு? தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு.
ம்.
அப்ப என்ன பண்ணிட்டோம்? ஜாதி ஆரம்ப எல்லா நம்ம மிகப்பெரிய குறைபாடு என்ன அப்படின்னா, கலாச்சார சீர்குலைவு எப்படி ஏற்பட்டதுன்னா, பிரிட்டிஷ்காரன் பார்த்து பண்ண விஷயங்களை எல்லாமே நம்ம தவறு எடுத்துக்கிட்டோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருக்கோம். அந்த ஊர்ல சிகரெட் குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏன் இருக்கு அப்படின்னா, அவனுக்குலாம் வந்து ரெண்டு டிகிரி ஒரு டிகிரி குளிர்ல இருக்கான். அவன் உடம்பை வந்து ஏதாவது வந்து உஷ்ணப்படுத்திக் கொள்ளணும். அதற்காக மது அருந்துறான், சிகரெட் பிடிக்கிறான். நம்ம ஊர்ல வந்து விண்டர்லயே எப்படி இருக்கு, முப்பது நாற்பது டிகிரி இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்றோம்? அவன் திருந்து எல்லா கெட்ட பழக்கங்களையும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளாமல் தீய பழக்கங்களை எடுத்துக்கொண்டு நம்ம என்ன பண்றோம்? ஜாதி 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 ஜாதின்னு பிரிச்சு.
ஸோ இந்த புரிதல் இப்போ இதற்கப்புறம் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னு மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களுக்கு கொஞ்சம் அறிவியல் பூர்வமாகவும் பதிலளிச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரட்டும். பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ஹரே கிருஷ்ணா.